ரொம்ப அழகாக இருக்கு. மறுபடியும் மறுபடியும் எத்தனை முறை நான் சொன்னாலும் மீண்டும் மீண்டும் கேட்கக்கூடியவர்களுக்கு அது சோர்வு கூட கொடுக்கலாம். ஆனாலும் ஒரு வணக்கம் அப்படிங்கிற வார்த்தை திருப்பி எதிரொலியாக வரும்பொழுது அந்த சந்தோஷம் வேறதான். ஒருவேளை நான் ஆசிரியராக இருக்கிறதுனால கூட அது அமையலாம். வகுப்புக்கு போய் சொன்ன அடுத்த நிமிஷம் குழந்தைகள் எல்லாம் திருப்பி சொல்லும் பொழுது ஒரு மிகப்பெரிய சந்தோஷம். கல்லூரி பேராசிரியராக இருந்து பணி நிறைவு பெற்றதுக்கு அப்புறமும் என்னை தொடர்ந்து வரக்கூடிய பேர் அதிர்ஷ்டம் அப்படின்னு நான் ஒரு விஷயத்தை நினைச்சா மீண்டும் மீண்டும் மாணவர்களை சந்திக்கக்கூடிய வரம் ஆண்டவன் திருப்பி திருப்பி கொடுத்துட்டே இருக்கக்கூடிய ஒன்றுதான். உங்க வயது குழந்தைகளாக இருக்கலாம், உங்களை விட கொஞ்சம் மூத்த குழந்தைகளாக இருக்கலாம். ஆண்டு விழாவிற்கு வாங்க, ஸ்கூல் டே, ஆனுவல் டே அப்படின்னு கூப்பிடும் பொழுதெல்லாம் முதல்ல நான் சொல்லக்கூடியது, I'm sorry, என்னால கண்டிப்பா வர முடியாது, ஆண்டு விழாக்களுக்கு என்னுடைய அழைப்பை நான் ஏற்பதில்லை. அதற்கு ஒரு காரணமும் நான் சொல்வேன். என்ன காரணம்? ஒரு எல்கேஜி குழந்தையிலிருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு குழந்தை வரைக்கும் இருக்கக்கூடிய அத்தனை பேருடைய தாய் தகப்பனும் வருவாங்க. எல்கேஜி குழந்தையினுடைய அம்மா அப்பாவுடைய தேவைகள் வேற, ஒன்பதாம் வகுப்பு குழந்தையினுடைய தாய் தகப்பனுடைய தேவைகள் வேற, பன்னிரெண்டாம் வகுப்பு குழந்தையினுடைய தாய் தகப்பன் அவங்க தேவைகள் வேற, அச்சங்கள் வேற, பிரச்சனைகள் வேற. இப்போ உங்ககிட்ட நான் சொல்லக்கூடியது என்னவாக இருக்கும்னா, எப்போவாவது என்னை கூப்பிடுங்க, ஒரு ஜூன் ஜூலை மாதங்கள்ல ஒன்பது பத்து பதினொன்னு பன்னெண்டு இந்த நான்கு வகுப்பு குழந்தைகள் மட்டும், அவர்களுடைய ஆசிரியர்கள், அவருடைய பெற்றோர்கள், இவங்களை தவிர எனக்கு வேற யாரும் வேண்டாம், இவங்களை மட்டும் கூப்பிடுங்க. ஒரு ஒன்றரை மணி நேரம் உங்ககிட்ட பேசுறேன் நானு. கண்டிப்பா குழந்தைகள் வேணும், பெற்றோர் வேணும், ஆசிரியர் வேணும். இந்த மூன்று பேரும் சந்திக்காமையே சுத்தி சுத்தி வரோம். இந்த மூன்று பேரும் சந்திக்கணும். மூன்று பேரும் அவரவர் பிரச்சனையை இன்னொருத்தர் கேட்க எடுத்து சொல்லணும். வாயை விட்டு பேசி ஆகணும். ஒன்றரை மணி நேரம் நான் பேசுனதுக்கு அப்புறம் எழுந்து என்ன கேள்வியெல்லாம் கேட்க முடியுமோ அந்த கேள்வியெல்லாம் என்ன கேட்கலாம். அப்படிப்பட்ட சூழல் கண்டிப்பாக ஒரு ஆண்டு விழாவில் கிடைக்காது. அதனால் ஆண்டு விழாவுக்கு நான் வரமாட்டேன் அப்படின்னு மறுபடியும் மறுபடியும் சொல்வேன் நான். ஆனா லிட்டில் ஏஞ்சல்ஸ் எனக்காக கொடுத்த மிகப்பெரிய வாக்குறுதி என்ன அப்படின்னா, எங்க குழந்தைகளும் அவருடைய பெற்றோரும் ஆசிரியர்களும் கண்டிப்பாக உங்க முன்னால இருப்பாங்க. கலை நிகழ்ச்சிகள் அதுக்கப்புறம் தான் வரும். நீங்க என்ன சொல்லணும் ஆசைப்படுறீங்களோ அதை அந்த குழந்தைங்கிட்ட சொல்லிடுங்க. இது இப்படி ஒரு அழகான அமைப்பை நான் கேட்ட மாதிரி எனக்கு அமைத்து கொடுத்ததுக்காக தான் அவங்களுக்கு மிகப்பெரிய நன்றி அப்படின்னு நான் சொன்னேன். ஏன்னா இல்ல மேடம் அதெல்லாம் ஒண்ணும் முடியாது, நாங்க கேட்கிற மாதிரி தான் நீங்க வரணும் அப்படின்னு சொல்றதை விட்டுட்டு நீங்க எப்படி கேட்கறீங்களோ அப்படியே அமைச்சு கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னது மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். நாமக்கல் எப்படி ஆஞ்சநேயனுக்கு புகழ் பெற்றதோ அதே மாதிரி நாமக்கல் கல்விக்கும் புகழ் பெற்ற ஒரு இடமாக மாறி இருக்கு, நம்ம எல்லாருக்கும் தெரியும். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நாமக்கல் அப்படின்னு சொன்ன அடுத்த நிமிடம் இங்க இருக்கக்கூடிய கல்வி ஸ்தாபனங்கள் தான். என்னை பற்றி கொடுத்த முன்னுரையில இருக்கக்கூடிய ஒன்று ரெண்டு விஷயங்கள் விடுபட்ட விஷயங்களாக நான் உங்ககிட்ட சொல்றேன். முப்பத்தைந்து ஆண்டு காலம் கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய P S G college of arts and science அங்கே ஆங்கிலத்துறையில் பேராசிரியராக இருந்த ஒரு பெண்மணி.
ஒரு பதினாறு பதினேழு பதினெட்டு வயது இருக்கக்கூடிய குழந்தைகளினுடைய மாற்றம், தடுமாற்றம், ஏமாற்றம் இதெல்லாம் பக்கத்துல இருந்து பார்த்த ஒரு பெண்மணி. அப்படி இருக்கும் பொழுது அந்த குழந்தைங்க கிட்ட எப்படி நடந்துக்கணும், அவங்க கூட எப்படி இருக்கணும் அப்படின்னு ஓரளவு புரிதல் உள்ள பெண்மணி, அவ்வளவேதான். மற்றபடி உங்களை தாண்டி எனக்கு எதுவும் பெரிதாக தெரியும் நான் சொல்லவே வரல. ஆனா இந்தியாவினுடைய மிகப்பெரிய பலமாக தான் இன்னும் ஒரு வருடம் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னா டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் அவர்கள் பார்த்து பார்த்து கனவு கண்ட இரண்டாயிரத்தி இருபதை இந்தியா தொட்டுட்டு போயிடும், அவ்வளவேதான். ஆனா அந்த இரண்டாயிரத்தி இருபதில் இந்தியா என்னெல்லாம் சாதனைகள் செய்யும்னு ஐயா நினைச்சாரோ அதெல்லாம் நம்ம செய்து முடிச்சாச்சு. கடந்து போகும் பொழுது எவ்வளவு தூரம் வந்தோம்னு தெரியறதுக்காக ஒரு சின்ன ஒரு மைல்கல் மாதிரி இரண்டாயிரத்தி இருபதுன்னு வச்சார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல நம்ம கூட சுதந்திரம் வாங்கிய ஆங்கிலேயனுக்கு அடிமைப்பட்டிருந்த அந்நிய நாடுகள் எல்லாம் இன்னும் அரையங்குலம் கூட முன்னேற்றத்தில் கால் எடுத்து வைக்காத போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இருந்து இரண்டாயிரத்தி பத்தொன்பது, அதுவும் இந்த தேதி எட்டாம் தேதி பிப்ரவரிக்குள்ள இந்தியா அடைந்திருக்கக்கூடிய முன்னேற்றம் அப்படிங்கிறது நம்ம யாராலும் அள அளவிட்டு பார்க்க முடியாத அளவுக்கு பெரிய முன்னேற்றம். அதனுடைய அஸ்திவாரமாக இருக்கக்கூடியது நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய கல்விக்கூடங்கள். இந்த கல்விக்கூடங்கள் எவ்வளவு பெருசு அப்படின்னு குழந்தைங்க கிட்ட நான் சொல்றேன். பெற்றோரும் அதையே நீங்க கவனிக்க போறீங்க, ஆசிரியர்களும் அதை ஏற்றுக்கொள்ளுங்க. மூன்று முறை இலங்கைக்கு போகக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைச்சது. இந்திய அரசும் இலங்கை அரசும் அழைத்ததின் பேரில் ஒரு ஆசிரியராக போனது. பல நேரங்கள்ல நான் சொல்றது உண்டு, யானைகள் மோதினால் நசுங்குவது புல் அப்படின்னு சொல்வேன் நான். மோதிய யானைகளுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்பை விட அதில் எந்த விதமான பங்கெடுக்கும் இல்லாமல் கீழே இருக்கக்கூடிய அந்த புல் தான் பெரும்பாலும் நசுங்கி போகும். அப்ப அங்க நாங்க போன போது பள்ளிக்கு செல்லக்கூடிய குழந்தைகளை பார்க்கறதுக்காகவும் ஆசிரியர்களை பார்க்கறதுக்காகவும் தான் போனோம். பேரதிர்ச்சியாக இருந்த விஷயம் என்ன அப்படின்னா, நூறு குழந்தைகள் இப்ப நீங்க பன்னிரெண்டாம் வகுப்பு படிக்கிற மாதிரி ஏ லெவல், ஏஎல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓ லெவல் அப்படின்னு சொல்லக்கூடியது பத்தாம் வகுப்பு, ஏ லெவல்னு சொல்லக்கூடியது பன்னிரெண்டாம் வகுப்பு. அந்த ஏ லெவலை தாண்டி நூறு குழந்தைங்க வெளியில வந்தாங்கன்னா அந்த நூறு குழந்தைகளை ஒன்பது குழந்தைகள் மட்டும்தான் பல்கலைக்கழகத்துக்குள்ள போக முடியும். அங்க இருக்கக்கூடிய இலங்கை தீவில் இருக்கக்கூடிய அது எந்த சிங்களர்களாக இருந்தாலும் தமிழர்களாக இருந்தாலும் மொத்தமாக இங்க இருக்கக்கூடிய எல்லா குழந்தைகளுக்கும் நூறு குழந்தைகள் வெளியில வந்தா ஒன்பது குழந்தைகளுக்கு மட்டும்தான் பல்கலைக்கழகங்களுக்கு போக முடியும். Just nine percent of the whole population of students can enter into university. மிச்சம் இருக்கக்கூடிய தொண்ணூத்தி ஒரு சதவிகிதம் பதினேழு பதினெட்டு வயது குழந்தைங்க எங்க போகிறதுன்னு தெரியாம, மேற்கொண்டு என்ன படிக்கிறது அப்படின்னு தெரியாம, திசைகள் தெரியாம, திக்கு தெரியாம தேங்கி நிற்கக்கூடிய அந்த குழந்தைகளை பார்க்க தான் போனோம் நாங்க. ஆசிரியர்களை பார்த்த பொழுது ரொம்ப மனதுக்கு வேதனையாக இருந்தது. லோ வோல்டேஜ் அப்படின்னு நாங்க சொல்லுவோம். ஆசிரியர்களுக்கு வீரம் இல்லைன்னா, ஆசிரியர்கள்கிட்ட வீரியம் இல்லைன்னா, ஆசிரியர்கள்கிட்ட துணிச்சல் இல்லைன்னா குழந்தைகளுக்கு வராது.
அப்ப ஆசிரியர்கள் கிட்ட அது இல்லாததையும் பார்த்தோம், குழந்தைகள் கிட்ட அது இல்லாததையும் பார்த்தோம். அந்த குழந்தைகளுக்கு வகுப்பு எடுக்கிறதுக்காக இங்கிருந்து ஒரு பேராசிரியர்களாக சேர்ந்து ஒரு ஐந்து பேர் ஒரு அணியாக அங்க போயிருந்தோம். இருபது நாட்கள் அங்கேயே இருந்தோம். அந்த குழந்தைகளுடைய கஷ்டங்களை பார்த்தோம், அவங்களுடைய துன்பங்களை பார்த்தோம், அவங்களுடைய தாய் தகப்பன் படக்கூடிய பாடு பார்த்தோம், அவங்களுடைய எக்கனாமிக் கண்டிஷன் சொல்லுவோமே, பொருளாதார சூழல் எவ்வளவு கீழே இருக்குது அத்தனையும் பக்கத்துல இருந்து பார்த்தோம். திரும்பி வரும் பொழுது, இந்தியாக்குள்ள கால வைக்கும் பொழுது ஆசிரியர்களாக எங்களுக்கு கிடைச்ச மிகப்பெரிய மகிழ்ச்சி என்ன தெரியுமா? இந்தியாவுல குழந்தைங்க படிக்கணும் அப்படின்னு திரும்பினாங்கன்னா பள்ளிக்கூடங்கள் இருக்குங்கிறதே பெரிய விஷயம். மேற்கொண்டு வெளியில போகணும் அப்படின்னா பல்கலைக்கழகங்கள் காத்துட்டு இருக்குன்னு அர்த்தம். பொறியியல் கல்லூரிகள் தமிழ்நாட்டுல இவ்வளவு தேவையா அப்படின்னு நீங்க உட்கார்ந்து யோசிக்கும் பொழுது நான் நினைப்பேன், என்னுடைய மிகப்பெரிய பெருமையே அதுதான். இன்னைக்கு படிக்கணும்னு ஒரு குழந்தை ஆசைப்பட்டா படிக்கிறதுக்காக கல்லூரிகள் இருக்கு, பல்கலைக்கழகங்கள் இருக்கு, பள்ளிக்கூடங்கள் இருக்கு. ஒரு நாள்ல இவை எதுவும் கட்டி வராது. அப்ப எவ்வளவு பெரிய ஒரு சந்தோஷமான சூழல். அங்கிருந்து நாங்க கிளம்பும் போது குழந்தைகள் எல்லாம் எங்க கையை பிடிச்சிட்டு எங்க வேனை பிடிச்சிட்டு எங்க கிட்ட சொன்னது, உங்க கூட வரோம், உங்க கூட வரோம் அப்படின்னு சொன்னாங்க. இந்தியாவுக்கு உங்க கூட வரோம். எத்தனை அன்பாக இருந்தாலும் அது நடக்க முடியாத விஷயம். சரி, போன மாதம், போன வருடம், அதாவது இரண்டாயிரத்தி பதினெட்டு செப்டம்பர்ல இங்கிலாந்து போகக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைச்சது. நம்மள ஆண்ட நபர்களை அவங்க ஊர்ல போய் பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. அங்க போன பொழுதும் பள்ளிக்கூடங்களுக்கு தான் மறுபடியும் போனோம். அங்க இருக்கக்கூடிய குழந்தைகள் கிட்ட தான் பேசினோம். அந்த குழந்தைங்களும் கிளம்பும் போது எங்க கிட்ட சொன்னது என்ன, நாங்க இந்தியாவுக்கு வரோம், நாங்க இந்தியாவுக்கு வரோம். ஆக எங்களால் எங்க மாதிரியே ஆளப்பட்டு அடிமையாக இருந்த நாட்டுக்கு, எங்க கூடவே சுதந்திரம் கிடைத்த ஒரு நாட்டுக்கு போன போது அந்த நாட்டு குழந்தைகளும் உங்க கூட வரோம், உங்க கூட வரோம், இந்தியாவுக்கு வரோம்னு சொன்னாங்க. எங்களை ஆண்டவர்களாக ஆட்சி புரிந்தவர்களாக இரண்டூறு ஆண்டுகள் எங்களை அடிமைத்தளத்தில் வைத்திருந்தவர்களாக பார்த்து இங்கிலாந்துல இருந்த குழந்தைகளும் உங்க கூட வரோம், உங்க கூட வரோம் அப்படின்னு தான் சொன்னாங்க. ரெண்டு பேரும் சொன்னது இந்தியாவுக்கு உங்க கூட வரோம், இந்தியாவுக்கு உங்க கூட வரோம். அப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இருந்து இரண்டாயிரத்தி பத்தொன்பதுக்குள்ள இந்தியா முன்னேறிய அளவு நமக்கு கண்டிப்பா தெரியாது. ஏன் தெரியாதுங்கிறதையும் நான் சொல்லிடுறேன். என்ன காரணம் தெரியுமா? எப்பொழுதுமே ஒரு பொருள் கையில கிடைச்சிட்டே இருந்தா அந்த பொருளுடைய அருமை நமக்கு தெரியாது. ஒரு மீன் குஞ்சு கடலுக்குள்ள அம்மாவோட சுத்தி சுத்தி வரும்பொழுது அம்மா கிட்ட கேட்ட ஒரு கேள்வி, கடல் எப்படி இருக்கும்மா? கடல்ல அலைகள்லாம் இருக்குமாமே, கடல் ரொம்ப ஆழமாக இருக்குமாமே, ரொம்ப அபாயகரமாக இருக்குமாமே, கடல் எப்படி இருக்கும் அம்மா அப்படின்ன போது அந்த மீன் குஞ்சுனுடைய தாய் சிரிச்சுக்கிட்டே சொன்னாங்களாம், கடலுக்குள்ளேயே இருக்கிறதுனால உனக்கு கடலுடைய அருமை தெரியாது. ஆக இந்தியாக்குள்ளேயே இருக்கிறதுனால, இவ்வளவு கல்வி கைவசம் வந்து கிடைக்கிறதுனால நமக்கு இதனுடைய அருமை தெரியாது. போன ரெண்டு நாடுகள்லயும் குழந்தைங்க உங்க கூட வரும், உங்க கூட வரும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா ஒரே ஒரு வித்தியாசம் நான் என்ன பார்த்தேன் அங்க அப்படின்னு சொன்னா, இந்த அளவு மன அழுத்தத்துக்கு மேலை நாடுகள்ல இருக்கக்கூடிய குழந்தைகள் ஆளாகிறது இல்லை.
வெற்றி கைவசம், வெற்றி விரல் தொடும் தூரத்தில், இதெல்லாம் பேசலாம். ஆனா அதுக்கு முன்னால இருக்கக்கூடிய தாய் தகப்பனும் பெற்றோரும் அந்த பெற்றோரும் ஆசிரியர்களும் ஒரு விஷயத்தை ஒத்துக்கணும். எங்க காலத்துல எப்படி இருந்தது தெரியுமா, எங்க காலத்துல எப்படி இருந்தது தெரியுமா அப்படின்னு சொல்றதை இன்னைக்கு விட்டுடலாம். நீங்களும் நானும் எனக்கும் அடுத்த தலைமுறை நீங்கெல்லாம், நாங்க வாழ்ந்த காலத்திலே ஆகட்டும் அல்லது நீங்க வாழற காலத்திலே ஆகட்டும், கண்டிப்பாக இவ்வளவு பெரிய மன அழுத்தம் தரக்கூடிய ஒரு சூழலை நாங்க உருவாக்கி கொடுக்கவே இல்லை. எங்களுக்கு முன்னால போன பெரியவர்கள் எல்லாம் கல்விக்கூடங்கள் அமைச்சாங்க, அரசு பள்ளிக்கூடங்கள் இருந்தது, ஒரு யூனிஃபார்ம் அப்படின்னு ஒண்ணு இருந்தது, மதிய வேளை உணவு இருந்தது, கல்வின்னு ஒண்ணு கிடைக்கிறதே பெரிய காரியமாக இருந்த சூழ்நிலையில அரசு பள்ளியில படித்து வந்த மாணவி தான் நான். அப்போ சாதாரணமான சூழல்ல ஒரு கல்வி எங்களுக்கு கிடைச்சது, இத்தனை அழுத்தம் கிடையாது. அப்பவும் பரீட்சை உண்டு, மூன்று மணி நேர தேர்வு உண்டு, கண்டிப்பாக போட்டிகள் உண்டு, பரிசுகள் உண்டு, முதல் வகுப்பு உண்டு, எல்லாமே உண்டு. ஆனா இத்தனை பெரிய அழுத்தம் வரல. ஆக முதல் முறையாக நம்ம ஒத்துக்கொள்ள வேண்டியது இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் குழந்தைகளாக பதினான்கு, பதினைந்து, பதினாறு, பதினேழு வயது குழந்தைகளாக இருப்பது மிக மிக கடினமானது அப்படிங்கறத ஒரு தடவை இன்னைக்கு உள்ள வாங்கிக்கோங்க. அப்படி உள் வாங்கிட்டீங்கன்னா எங்க காலத்துல எங்க காலத்துலன்னு பேசுறத குறைச்சுக்குவோம். நம்ம நம்ம காலத்துல நீங்க சொல்லும் பொழுது ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க, எனக்கு கிடைக்காததெல்லாம் என் குழந்தைக்கு கொடுக்கணும், எனக்கு கிடைக்காததெல்லாம் என் குழந்தைக்கு கொடுக்கணும் அப்படின்னு பத்து பேர் இருந்ததெல்லாம் சுருங்கி அஞ்சு பேராகி, அஞ்சு பேர் இருந்தது சுருங்கி மூன்றாகி, மூன்று இப்போ இரண்டு பேரும் ஒரு குழந்தையாக மாறியாச்சு. எனக்கு கிடைக்காததெல்லாம் என் குழந்தைக்கு கிடைக்கணும், பத்து உடைகளா பத்து உடை கிடைக்கணும், பத்து விதமான ஷூ போடணுமா என் குழந்தை போடணும், என் குழந்தை இப்படி வாகனத்துல போகணுமா போகணும், இதெல்லாம் சாப்பிடணுமா சாப்பிடணும், இது அத்தனையும் கொடுக்கக்கூடிய நாம் ஒரு நிமிடம் கூட யோசிக்காதது என்ன தெரியுமா? எனக்கு கிடைச்சதெல்லாம் என் குழந்தைக்கு கொடுக்கணும்னு ஆசைப்படவே இல்லையே நான். எனக்கு கிடைக்காததெல்லாம் என் குழந்தைக்கு, எனக்கு கிடைக்காததெல்லாம் என் குழந்தைக்கு அப்படின்னா எனக்கு எத்தனை நல்ல விஷயங்கள் கிடைச்சது, அதெல்லாம் நான் யாருக்கு கொண்டு போய் கொடுக்க போறேன்? யோசிச்சு பாருங்க, எத்தனை நல்ல விஷயங்கள் கிடைச்சது. அஞ்சு பேர் இருக்கக்கூடிய குடும்பத்திலையும் ஆறு பேர் இருக்கக்கூடிய குடும்பத்திலையும் பகிர்ந்து உண்பது என்னன்னு நமக்கு எல்லாம் தெரியும். பொறுமையா இருக்கிறதுனா என்னன்னு தெரியும், ஏமாற்றங்கள் என்னன்னு நமக்கு தெரியும், தோல்விகள் என்னன்னு நமக்கு தெரியும். இது எல்லாமே பார்த்து பார்த்து படிச்சு படிச்சு வந்த நாம என்ன நினைச்சிட்டோம் அப்படின்னா, சைக்கிள்ல போகக்கூடிய வசதி தான் எனக்கு இருந்தது, பொதுவாக இருக்கக்கூடிய ஒரு பேருந்துல போகக்கூடிய வசதி தான் இருந்தது, ஸ்கூல் பஸ் கூட கிடையாது. சாதாரண டவுன் பஸ்ல போயிட்டு வந்த ஆள்னா, பல நேரங்கள்ல நடந்து போயிட்டு வந்த ஆள்னா, யாராவது சைக்கிள்ல போறாங்க அப்படின்னா அடுத்த வீட்டு அண்ணாவோ பக்கத்து வீட்டு அண்ணாவோ போனாங்கன்னா முன்னாலேயோ பின்னாலேயோ உட்காந்து சைக்கிள்ல சவாரி கொஞ்ச தூரம் போயிட்டு வந்த ஆள்னா, சாதாரண ஒரு பை தான் இருக்கும். ஒரு ஜாமெட்ரி பாக்ஸ் வாங்கினா அது அண்ணா கிட்ட இருக்கும், தம்பிகளும் தங்கைகளும் அதையே தான் பயன்படுத்துவாங்க, ஒரு அட்லஸ் தான் வீட்டுக்கு இருக்கும். இது எல்லா விதமான சாதாரண ஏழ்மையான குடும்பத்திலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இருந்து நிதானமா காலை உந்தி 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 இரண்டாயிரத்தி பத்தொன்பது வரைக்கும் குழந்தைங்களை கொண்டு வந்து நிறுத்தியிருக்கோம் நாம.
ஆனா நாம பட்ட கஷ்டம் என் குழந்தை படக்கூடாதுங்கிறது ரொம்ப அழகான பிரார்த்தனை, நல்லா இருக்கு. ஆனா என் குழந்தை கஷ்டமே படக்கூடாதுன்னு பிரார்த்தனை பண்றீங்க பாத்தீங்களா, அதுலதான் எங்கேயோ தப்பு வருது. ஏன்னா இயற்கை கொடுக்க வேண்டிய கஷ்டங்களை கொடுக்கும், துன்பங்களை கொடுக்கும், பிரச்சனைகளை கொடுக்கும். நாம் பட்டது படக்கூடாதுன்னு வேணா வேண்டிக்கலாமே தவிர என் குழந்தை கஷ்டமே படக்கூடாதுன்னு வேண்டிக்கிறது மிகப்பெரிய தவறு. நாங்க வாழ்ந்த காலம் எப்படி இருந்து தெரியுமா, நாங்க வாழ்ந்த காலம் எப்படி இருந்து தெரியுமா அப்படிங்கும்போது இரண்டாயிரத்தி பத்தொன்பது ஒரே ஒரு நிமிஷம் திரும்பி பாருங்க. பதினாலு, பதினைந்து, பதினாறு, பதினேழு வயது இருக்கக்கூடிய குழந்தைகள், அந்த வயது குழந்தைகளுடைய குழந்தைத்தனத்தை என்னைக்கோ தொலைச்சாச்சுன்னு புரிஞ்சுக்கோ. களவாடினது பூரா நாம தான், திருடினது பூரா நாம தான். இந்த குழந்தைங்க கண்டிப்பா மொபைல் போன் கண்டுபிடிக்கல. இந்த குழந்தைங்க கேவலமான திரைப்படங்கள் எடுக்கக்கூடிய தயாரிப்பாளர்கள் அல்ல. மிக மோசமாக தனியாக உட்கார்ந்து கேட்கும் போதே கூச்சமாக இருக்கக்கூடிய பாடல்கள் எழுதிய பாடலாசிரியர்கள் அல்ல இந்த குழந்தைங்க. உட்கார்ந்து குடும்பத்தோட பார்க்க கூட முடியாத அளவுக்கு வேதனை தரக்கூடிய மாதிரி, கூச்சம் தரக்கூடிய மாதிரி திரைப்படங்களை இந்த குழந்தைங்க உருவாக்கல. இது அத்தனையும் உருவாக்கின நபர்கள் எல்லாருக்கும் நாற்பது, நாற்பத்தைந்து, ஐம்பது வயதுக்கு மேலேங்கிறத ஒத்துக்கணும் நாம. அப்போ எதுவுமே தெரியாம வந்து உட்கார்ந்திருக்க குழந்தைங்களுக்கு, பசின்னு வந்து உட்கார்ந்திருக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு, எனக்கு உணவு கொடுன்னு உட்கார்ந்திருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு தேவையில்லாத குப்பையும் கூளமும் வேண்டாத விஷயங்கள் எல்லாம் அல் அள்ளி கொட்டி அந்த குழந்தைங்களை சாப்பிடுன்னு சொன்ன ஒரு சமுதாயம் உண்டு அப்படின்னா அந்த குழந்தைங்களுக்கு முன்னால போன நம்ம சமுதாயம். எங்க முன்னால போனவங்க அது பண்ணலப்பா. எங்க முன்னால போனவங்க கல்வி வேணும்னு பாடுபட்டாங்க. எங்க முன்னால போனவங்க உணவு கொடுக்கணும்னு பாடுபட்டாங்க. ஒரு பெருந்தலைவர் காமராசரை பத்தி நீங்க நினைக்கும் பொழுதோ, தந்தை பெரியாரை பத்தி நினைக்கும் பொழுதோ, பாரதியாரை பத்தி நினைக்கும் பொழுதோ, பாரதிதாசனை பத்தி நினைக்கும் பொழுதோ, டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாமை பத்தி நினைக்கும் பொழுதோ, அத்தனை பேரும் மூத்த தலைமுறை எப்படி இருக்கணுமோ அப்படி இருந்துட்டு போனாங்க. அதுக்கு அடுத்து வந்த தலைமுறை வெறும் விமர்சனங்கள், விமர்சனங்கள், கிண்டல், கேலி, விமர்சனங்கள், எப்ப பாரு ஒரு கிரிட்டிசிசத்துக்குள்ளேயே போயிட்டதுனால நம்ம என்ன பண்ணிட்டோம் தெரியுமா? பார்க்க பார்க்க நம்ம குழந்தைகளுக்கு பாதிப்பான ஒரு சூழல் வளருதுன்னு நம்ம பார்க்கவே இல்லை. அப்ப முதல்ல உங்ககிட்ட நீங்க இன்னைக்கு கொண்டு போக வேண்டிய விஷயமாக பெற்றோரும் ஆசிரியர்களும் உள்ளங்கையில வாங்கி வைக்க வேண்டியது. நான் குழந்தைங்க கிட்ட வரேன், கண்டிப்பாக குழந்தைங்க கிட்ட பேச வேண்டிய பேச்சை நான் பேசதான் போறேன். ஆனா ஒரு பக்கம் அப்பா அம்மா, ஒரு பக்கம் ஆசிரியர் அப்படின்னு நிற்கும் பொழுது நடுவில் இருக்கக்கூடிய இந்த இந்த விளக்கு அணைஞ்சிடாம பாத்துக்கக்கூடிய ரெண்டு பேரும் பொறுப்பாக பக்கத்துல இருக்கணும். அப்படி பொறுப்பாக பக்கத்துல இருக்கும் பொழுது இது சாதாரணமா நல்ல காத்து இல்லாம சாதாரண நிலையில எரியக்கூடிய விளக்கு அப்படின்னா எண்ணெய் இருக்கு, திரி இருக்கு, ஏத்தி விட ஆள் இருக்கு, தூண்டி விட ஆள் இருக்கு, அழகா முத்து மாதிரி எரியும். ஆனா இந்த விளக்கு நமக்கு எங்க எரியணும்? புயல் காற்றில் எரியணும், பூகம்பத்துல எரியணும், ஊழிக்காற்றில் எரியணும், பெருமழையில எரியணும். எத்தனை துன்பம் வந்தாலும் விடாம இந்த விளக்கு எரியணும் அப்படின்னா கொஞ்சம் பக்கத்துல இருந்து பாத்துக்கத்தான் வேணும்.